ரொம்ப தேங்க்ஸ். நீங்க மட்டும் வரலன்னா இன்னைக்கு நான் கீழே விழுந்திருப்பேன்.
<laughs> அதான் நான் காப்பாத்திட்டோம்ல.
சரி, அப்ப நான் போறேன்.
இப்போ எங்க போக போறீங்க?
அது சத்யா அக்கா சோனி அக்கெல்லாம் அங்கே நிற்கிறாங்களாம், அங்கே தான் போக போறேன்.
சரி வாங்க, அப்ப என் கூட. நானும் அங்கேதான் போறேன். எல்லாரும் பில்லு போட்டுட்டு கிளம்புவாங்க.
ஆ சரி.
ஆமா, கார்த்திக் வரலையா?
அண்ணன் காலேஜ்க்கு போயாச்சு.
காலேஜ் போயிட்டானா? சொல்லவே இல்ல. திருவிழா முடிச்சுதானே போவேன்னா.
ஆமா, ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால நேற்று நைட்டே கிளம்பி போயிட்டாவ.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி, அவங்க தேடிட்டு இருப்பாவ, போவோமா?
ஆ வாங்க போவோம்.
இந்த Dress நல்லா இருக்கா?
ஆமா, இந்த Dress உனக்கு அழகா இருக்க.
அப்ப நான் இதே எடுத்துக்கிடட்டா?
வேற Dress இருக்குன்னா போட்டு பாரு, உனக்கு எது பிடிக்கும் எடு. ஆனா நீ ஹாஃப் சாரி போட்டா அழகா இருக்க தெரியுமா?
<laughs> சரி இருங்க, இனி ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டு காமிக்கேன்.
ஆ சரி. ஆ இந்த ட்ரெஸ்ஸும் அழகா தான் இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்கு. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதே எடு.
ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பில்லு போட போறேன்.
பரவாயில்லம்மா, நான் வெயிட் பண்ணிக்கேன், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஆ சரி. அண்ணே, பிள்ளைங்க எடுத்த கொஞ்சம் ட்ரெஸ்ஸுக்கு நான் காசு கொடுக்கேன்.
இந்தம்மா, எல்லாரும் எடுத்ததுக்கு சேர்த்து நான் பில்லு பே பண்ணியாச்சு.
அண்ணே, பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை நான் எடுத்து கொடுக்கேன்னு சொல்லியிருந்தோம்ல, நீங்க எதுக்கு காசு கொடுக்க போனீங்க?
நான் கொடுத்தா என்ன, நீ கொடுத்தா என்ன, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லண்ணே, அவங்க தான் எனக்கு ஃபோன் போட்டு சொன்னவ, பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுத்தது கிடையாதுல, அதனால தான் நான் எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ள காசெல்லாம் எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பே பண்ணி விட்டுறேன்.
இதெல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்கலாம் வா. இப்போ எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியே போயாச்சுல, நான் பில்லும் கொடுத்தாச்சு. வா நம்ம வெளியே போய் நிற்போம்.
ஏதாச்சும் சொன்னா கேட்கவே செய்யாதீங்க. சரி வாங்க போவோம்.
சரி அத்தே, அப்ப நாங்க எங்க கார்ல கிளம்புவோம்.
இவ்வளோ நேரம் நம்ம ஒன்றா எல்லாரும் நின்று கடையில் துணியெல்லாம் எடுத்தாச்சு. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் வெளியே காப்பியெல்லாம் குடிச்சிட்டு மாதிரி வீட்டுக்கு போவோம். ராத்திரிக்குள்ள சாப்பாடுலாம் இனிமேல் வீட்டில் போய் பார்க்க முடியாதுல. இல்லை ராணி, நாங்கள் போகிற வழியில ஏதாச்சும் கடையில் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு தான் போகணும். நாங்களும் அப்படிதான், இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, இனி வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடலாம் முடியாது. அதனால போகும்போது ஏதாவது ஒரு கடையில் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு தான் போகணும். இல்லைங்க, நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம். எங்கள் அண்ணன் பில்லு பே பண்ணிட்டு இருக்காங்களா, இப்போ வந்துருவாவ.
ஏ அத்தை வேண்டாம் அத்தை, பரவாயில்ல, நாங்க நாலு பேரும் அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு சின்ன ஹோட்டல்ல நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு போயிடுவோம். சிந்து, ராணி போமா வீட்டுக்கு.
அண்ணே வாங்க அண்ணே, இது என் ஃப்ரெண்டு, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம்ல லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்க பையன் ஃபாரின்ல வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கான். அவன் பேரு ராமு.
ஆ அப்படியா, சரி சரி, நல்லது இருக்கட்டும். ஆமா நாங்க சொன்னா அவ உள்ள எங்க ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரும் வந்திருக்காவ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு, ஆனா மீட் பண்ணவே இல்லை. ஆமா சார், நாங்களும் வந்து இந்த திருவிழாக்காண்டி ட்ரெஸ் எடுக்கலாம் தான் வந்தோம். நான் இப்போ திருவிழாக்கு ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன்னா சரி அப்ப எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு வந்தோம். கிளம்பியாச்சு நாங்களும், எல்லாம் வாங்கியாச்சா, இன்னும் போக வேண்டியதான்.
அண்ணே நானும் அதான் சொல்லிட்டே இருக்கேன்னே, இவ்வளோ நேரம் உள்ள நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் நின்று ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். போகும்போது அவங்க தனியாக போகிறாங்களாம்.
உங்க கார்ல தான் வந்திருக்காவ. இருந்தாலும் நம்ம எல்லாரும் கடையில சாப்பிடறதுக்கெல்லாம் போறோம்ல, நில்லுங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிடுவோம்னு சொன்னா கேட்க மாட்டேக்காவ.
ஆமா தம்பி நில்லுங்க, எல்லாரும் சேர்ந்து கடையில துணி எடுத்தாச்சு, இன்னும் போகும்போது எல்லாரும் சேர்ந்தே போயிருவோம். இல்ல சார் பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க எல்லாரும் அப்படியே ஒன்னா போயிருவோம்ல. ஏன் தம்பி உங்களுக்கு எங்க கூட வர்றதுல ஏதாவது பிரச்சனையா? சரி அப்படியெல்லாம் கிடையாது, உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆமா ராம், நீங்களும் எங்க கூட சேர்ந்தே வரலாம்ல, நான் ஒன்னும் கூப்பிடலான்னு தான் வாரேன். எல்லாரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்க வந்தாச்சு, அப்படியே ஒன்னாவே கிளம்பலாம். சரி அப்போ நீங்க இவ்வளவு தூரம் சொல்லுவீங்க, சரி எந்த ஹோட்டல்ல நிப்பாட்டணும்னு சொல்லுங்க, நாங்க அங்கேயே வந்துடுறோம். நான் உனக்கு லொகேஷன் அனுப்பி விடுறேன் ராம், நீ அங்கேயே வந்துரு. ஆ சரி ஆதி. சரி அப்ப வண்டி எடுக்குவோமா? எல்லாரும் வந்தாச்சு. ஆ சரி ஆதி, நானும் காரை வெளியே தான் எடுத்துட்டு இருக்கேன், நீ போய் கார் எடுத்துட்டு வா. பிள்ளைகள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆ சரிப்பா. சரி அம்மா வாங்க, நானும் காரை தான் அங்கே தான் விட்டுருக்கேன், நம்ம போய் ஏறுவோம்.
ஆ சரிப்பா, வா போவோம். ராணி அக்கா நாங்க ஹோட்டல் கிட்ட வாரோம். ஆ சரி உமா. சரி சின்ன பொண்ணு நம்ம போவோம்.
ஆ சரி உமா போமா. நல்ல வேளை கீர்த்தி அவங்க கூட காரில் அனுப்பிச்சி வச்சோம். இல்லைன்னா 3 பேரும் நைட்டு போகும்போது போலீஸ் நின்னாவன்னா பிடிச்சிருவாவ.
ஆமா சின்ன பொண்ணு.
இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமே காலேஜ் போயிட்டாவ. திருப்பி வருவாங்களா இல்லையா ஒன்றுமே தெரியாது.
சோனி எந்த ஹோட்டல் போகலான்னு சொல்ல, எங்க அப்பா கால் பண்ணுங்க, எந்த ஹோட்டலுன்னு சொல்லி நம்ம அங்கே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு லொகேஷன் சொல்லி கொடுத்துடலாம், அவங்களும் வந்துருவாங்க.
இனிமேல் நான் இவன்கிட்ட பேசவே மாட்டேன்.
என்ன சோனியக்கா எதுவுமே பேசாம இருக்காவ? சோனியக்கா உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ என்ன கீர்த்தி?
நான் தான் உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன் சோனி, எந்த ஹோட்டல்ல நிப்பாட்டணும்னு சொல்லு. அதான் நான் அப்பத்துலேருந்து கேட்டுட்டே இருக்கேன், நீ எதுவுமே பதில் சொல்லாமே இருக்க.
ஓ அப்படியா? எந்த ஹோட்டல்னாலும் போகாதி, எனக்கு தெரியாது. இங்கே எந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும் நாங்கள் போனது கிடையாதுல, அதனால் எனக்கு தெரியாது. நீ ஏதாச்சும் நல்ல ஹோட்டல்லே நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
எனக்கும் இங்கே எந்த ஹோட்டலும் தெரியாதே. சரி கீர்த்தி, உனக்காச்சும் இங்கே ஏதாவது நல்ல ஹோட்டல் தெரியுமா?
இல்ல எனக்கும் எந்த ஹோட்டலும் தெரியாது.
சரி அப்போ நான் எங்கேயாவது நிப்பாட்டியே, இல்லைன்னா ராமுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
திருப்பி வந்தது மொதல் வேலையாக ஃபோன் நம்பர் கொடுத்துடணும். ஆனால் அவங்க காலேஜ் போனதுக்கு நான் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணணும்? ஆனால் அவன் இல்லைனாலும் கஷ்டமாக தான் இருக்குது.
எட்டி ரொம்ப பெரிய ஹோட்டலா இருக்கும் போல இருக்கே. ஆமாக்கா நானும் அதான் பார்த்தேன், என்ன பெரிய ஹோட்டல்ல நிப்பாட்டிருக்காங்க. இங்கெல்லாம் சாப்பிட்டா நிறைய பில் ஆகாதா? ஆமாட்டி ரொம்ப காசாகும் இங்கெல்லாம். ஆமாக்கா நாங்கள் இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் போனது கிடையாது. ராமு தான் வா வான்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு வந்திருக்கான். அது ஏதாவது சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மாதிரி வீட்டுக்கு போகலான்னு தான் நினச்சோம். சரி இருக்கட்டும் லட்சுமி, வந்தாச்சுல்ல. ஆமா இனிமே என்ன செய்யுதுக்கு, இங்கேயே சாப்பிடுவோம். நம்மளாம் இந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போனதே இல்லை பார்த்தீங்களா? ஆமா அதனால தான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு.
ஏப்பா என்னப்பா இவ்வளோ பெரிய ஹோட்டலில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன்? நம்மளாம் இப்படி பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டதே கிடையாது.
இருக்கட்டுப்பா, எப்போ மாச்சும் தானே நான் உங்களுக்கு எப்படி சாப்பாடு வாங்கி தரேன்.
ஆமாம், இந்த சின்ன ஹோட்டலில் போனால் கூட நல்ல சாப்பாடு தான் கிடைக்கும். எதுக்கு இவ்வளோ பெரிய ஹோட்டல் எல்லாம் வரணும்?
பிள்ளைகளுக்கெல்லாம் எப்போ பார்த்தானப்பா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும். அதனால அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ வாங்கி சாப்பிட்டுட்டோம், இங்கே எல்லாமே கிடைக்கும்.
என்னடா போ, எனக்கெல்லாம் இங்கே என்னது வாங்குறதுனே தெரியாது. இந்த தோசை இட்லி இதெல்லாம் இங்கே கிடைக்குமா?
<laughs> அப்பா, இங்க எல்லாமே கிடைக்கும்பா. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. எப்ப பார்த்தாலும் வீட்லயே தோசை இட்லி தானே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இங்க ஏதாவது வெரைட்டியா வாங்கி சாப்பிடுங்கப்பா. நானே ஆர்டர் பண்ணுங்க, இங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வேண்டாம் மக்களே, எனக்கு இந்த தோசை இட்லி கஞ்சி இதெல்லாம் குடிச்சு குடிச்சு பழகி போச்சு. எனக்கெல்லாம் வெரைட்டி எல்லாம் எதுவுமே வேண்டாம். எனக்கு ஒரு தோசை மட்டும் சொல்லிடு, சரியா?
சரிப்பா.
மைனி, அண்ணன்ட்ட பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்ததுக்கு காசை நான் கொடுக்கேன்னு சொல்லேன் மைனி. ஆனால் கேட்காம அண்ணன் எல்லா பைசாவும் கொடுத்துட்டாவ. அதனால என்ன சிந்து, இருக்கட்டும், உங்க அண்ணன் தானே கொடுத்துருக்காங்க. இல்லை, பிள்ளைகளுக்கும் நானும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன்னா ஒரு செட்டு ட்ரெஸ் எல்லாமே வந்து நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ணன் பார்த்தா எல்லாத்துக்கும் சேர்த்தே பில்லு போட்டுட்டாவ. வீட்டில் வந்துட்டு எவ்வளோன்னு கேட்டு சொல்லன்னு நான் அதுக்கு பைசா அனுப்பிடுங்க. ஐயா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சிந்து. சரி, இங்கே சாப்பிட்டதுக்குள்ள பைசா வச்சு நான் கொடுக்கட்டா? ஏம்மா, எனக்கெல்லாம் தெரியாது, உங்க அண்ணனாச்சு நீங்களாச்சு. சரி, நானே கொடுக்கேன். ஏம்மா, இது என்ன பெரிய ஹோட்டலு! நாமள இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு போனதே கிடையாது. ஆமா, நம்ம வீட்டில் சாப்பிடக்கூடிய சாப்பாடுல இங்கே கிடைக்கும் தானே? ஏக்கா, அதெல்லாம் கிடைக்கும்க்கா. உங்களுக்கு என்ன வேணுமா கேளுங்க, தருவாவ. ஆ, நான்லாம் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு போகல, மாதிரி துணி எடுக்கிறதுக்கும் போகல. உங்க பிள்ளைகளெல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க. எனக்கு எல்லாம் வாங்கி தந்தவ தெரியுமா? ரெண்டு சேலை எடுத்து வந்திருக்காவ. எட்டி சுவாபி, நீ என்னது சாப்பிட போற? நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்க போறேன்னே, இல்லைன்னா நூடுல்ஸ் வாங்குவேன். அப்ப நம்மளும் அதையே வாங்கிருவோம். யாம்ல, நான் வாங்குறது தான் நீ வாங்குவியா? நீ வேற ஏதாச்சும் வாங்கு, நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம்ல. நான் உன் கூட ஷேர் பண்ண மாட்டேன். லே லூசு, நான் இப்போ ஃப்ரைட் ரைஸ் வாங்கினா நீ நூடுல்ஸ் வாங்கு, இல்லைன்னா வேற ஏதாச்சும் வாங்கு. அப்ப நம்ம ரெண்டு பேரும் ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்ல. என் தட்டுல கைய வச்சேன்னு வச்சுக்கோயேன், வீசி ஒண்ணு மூஞ்சிலே போட்டுருவேன். சின்ன பொண்ணு, எவ்வளோ பெரிய ஹோட்டல் பாத்தியா?
ஆமாம்மா.
இந்த வசந்தி அக்கா தான் இல்லை இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டா. அழகா நம்ம கூடயே வந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், இப்படி சூப்பராக ஹோட்டல் எல்லாம் சாப்பிடலாம். நாளைக்கு அங்கே போய் நான் அவளை வெறுப்பேற்றுவேன்.
ஆமா, இருந்தாலும் 7000 ரூபாய்க்கு சேலை வாங்கியிருக்கா பத்தியா? நாளைக்கு போய் நான் கொடுத்த 2500 ரூபாய் கேட்டு வாங்கிட்டு வந்துருவேன் பாத்துக்க. நீயும் என் கூடயே வந்துரு.
ஆமாம், அவள்கிட்ட நல்லா காசு உண்டு. நம்ம நாளைக்கு போய் கேட்போம்.
நாளைக்கு கோயிலுக்கு வருவியா?
ஆமாம் சின்ன பொண்ணு, வரணும். நாளைக்கு காலையில் பூஜையெல்லாம் உண்டுல, அதெல்லாம் வந்து பார்க்கணும்.
ஆ சரி சரி. மாதிரி நாளைக்குல இருந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கி.
ஆமாம். அக்கா, நீ என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்க? அதுவா, அது நான் வந்து சுடிதார் தான் வாங்கியிருக்கேன். ஏன்க்கா, உனக்கு ஏதாவது ஹாஃப் சாரி சாரி ஏதாவது வாங்கியிருக்கலாம்ல? எனக்கு அதெல்லாம் நல்லா இருக்காது டி. ஏக்கா, யாருக்கா சொன்னா உனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்காதுன்னு? உனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. எனக்கு பிடிக்காது. நான் சுடிதார் எல்லாம் தான் வாங்கியிருக்கேன். அதுவும் நீங்களாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் சுடிதார் வாங்கினேன். என்னம்மா போ. சுவானி அக்கா ஏன் இவ்வளவு சோகமா இருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? சரி, கேட்டு பார்ப்போம். சுவானிக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கீர்த்தி. ஆமாம், கொஞ்சம் தலைவலிக்க மாதிரி இருக்கா, அதனால தான் அப்படி இருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
கார்த்திக் வருவானா இல்லையான்னு கேட்டு பார்ப்போமா? கேட்டு பார்த்தா ஏதாவது நினச்சிருவானான்னு தெரியலையே. சரி, கேட்டு பார்ப்போம். அப்புறம் கீர்த்தி, உங்கள் அண்ணனுக்கு காலேஜ் ரீ ஓப்பன் ஆயிட்டா என்ன?
இல்லக்கா, கிளாஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ ப்ராஜெக்ட் ஒர்க் போயிட்டு இருக்குல்ல, அது வந்து சப்மிட் பண்ண போயிருக்காவ. இன்னும் நாளைக்கு ஏதாச்சும் வந்துருவாவ நைட்டு.
ஐ, அப்ப திருப்பி வந்துருவாங்களோ?
அக்கா, என்ன?
ஒன்றும் இல்லை கீர்த்தி, சும்மா தான் கேட்டேன். இல்லை, அவங்க அண்ணே திருவிழாக்காண்டி வந்துட்டு அப்படியே காலேஜ் போயிட்டாங்களா, அதனால தான் சும்மா அப்படி கேட்டேன்.
ஓ, அப்படியா? சரி சரி, வந்துருவாவ நாளைக்கு.
சரி கீர்த்தி, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடுகியா? எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. நம்ம ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுவோமா?
ஆ சரிக்கா. இது சுவானி, நீ என்னது வாங்க போற? என்ன இந்த அக்கா இவ்வளோ நேரம் சோகமா இருந்தாவ, இப்போ நார்மல் ஆயிட்டாவ? ஏதோ சரி கிடையாதே, கண்டுபிடிப்போம்.
ஏடி, நான் வந்து நூடுல்ஸ் வாங்க போகிறேன். மாதிரி ஐஸ்கிரீமு சூப்புன்னு எல்லாமே வாங்கி சாப்பிட போகிறேன்.
எது, இவ்வளோத்தையும் நீ வாங்கி வச்சு தனியாக சாப்பிட போறியா?
ஆமாட்டி.
சரி, நீ எங்க கூட டான்ஸ் ஆட வரியா ஸ்டேஜ்ல?
சேச்சா, நான்லாம் அதுக்கு வரமாட்டேன். எனக்கு டான்ஸ்லாம் ஆட பிடிக்காது.
கீர்த்தி, நீ வரியா? இல்ல பூமாரி, எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது. நீங்க எல்லாரும் டான்ஸ் ஆடுங்க. உங்களுக்கும் தெரியாது தாட்டி, நாங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மாதிரி ஆட போறோம்.
நான்லாம் வரல போட்டி.
சரி சத்யா, அப்ப நம்ம வந்து நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணதை ஆரம்பிக்கலாம். சரி பூமாரி, நீ எங்க வீட்டுக்கு வந்துருவியா காலையில? ஆ சரி டி, நான் காலையில வந்திருக்கேன்.
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. ச்சே, அவங்க இனி வரமாட்டாங்கன்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நாளைக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கேன். நாளைக்கு எப்படியாச்சும் மீட் பண்ணி பேசணும்.